போகணும்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட பேரணி.
அண்ணா ஒரு நிமிஷம்.
மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வி பி ராமலிங்கம் அவர்கள் தலைமையிலே.
என்ன தாமரை என்ன அந்த வண்டி நிறுத்து. ஒரு வண்டி ஒரு ஒரு வண்டி வண்டி பின்னாடி வரணும். இந்த அந்த அந்த வண்டி பின்னாடி வரணும்.
இருப்பா, நிறுத்துப்பா, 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 நிறுத்துப்பா. ஓரமா, ஓரமா நிறுத்து, ஓரமா நிறுத்து, ஓரமா நிறுத்து.
ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தாமரை சொந்தங்களும் இன்னும் சிறிது நேரத்தில் பேரணி துவங்க இருக்கிறது. முதல் வரிசையிலே நம்முடைய மாநில தலைவர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் மாநில நிர்வாகிகளும், அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய மாநில மகளிருடைய நிர்வாகிகளும் மாநில தலைவர்களும், அதற்கு அடுத்தபடியாக வரிசையாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்ம மாநில தலைவர் அவர்கள் அறிவுறுத்தலின்படி ஆறு ஆறு நபர்களாக வரிசையாக தங்களுடைய கண்டன பதிவை செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாட்டின் கைகூலி ராகுலை கண்டித்து
பேரன்புருக தொண்டர்களின் படை சூழ புதுச்சேரியை கலக்கலக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கண்டன பேரணி வந்து கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதாவுடைய கண்டன பேரணி இத்தாலி இத்தாலி நாட்டின் மைந்தன் ராகுலை கண்டித்து கண்டன பேரணி வந்து கொண்டிருக்கின்றது. புதுச்சேரி மாநில தலைவர் திரு கண்டன கண்டன பேரணி கண்டன பேரணி. இங்கே பாருங்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக மிகப்பெரிய கண்டன பேரணி வந்து கொண்டிருக்கின்றது. மாநில தலைவர் V P Ramalingam V P Ramalingam அவர்கள் தலைமையிலே இங்கு மிகப்பெரிய கண்டன பேரணி வந்து கொண்டிருக்கின்றது. இதோ வந்து கொண்டிருக்கின்றது. ராகுல் கண்டித்து இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாஜக படையினர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாஜக படையினர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ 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 வந்து கொண்டிருக்கின்றார்கள். வி பி ராமலிங்கம் தலைமையிலே இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாபெரும் கண்டன பேரணி. ராகுல் காந்தியை ராகுல் காந்தியை ராகுல் காந்தியை ராகுல் காந்தியை கண்டித்து வி பி ராமலிங்கம் அவர்களின் தலைமையிலே தலைமையிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் வீரர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் சிங்கங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. வி பி ராமலிங்கம் மாநில தலைவர் அவர்களின் எழுச்சியோடு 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 மிக பெரும் எழுச்சி உறுப்பினர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று உங்கள் V P Ramalingam V P Ramalingam தலைமையிலே, மாநில தலைவர் தலைமையிலே, எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் பெருமக்கள் தலைமையிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஜான்குமார் எம்எல்ஏ, ஜான்குமார் அமைச்சர் அவர்கள் தலைமையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். நிர்வாகிகள் எம்எல்ஏ கல்யாண சுத்தியக்கார ராகுலை கண்டித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பைத்தியக்கார ராகுலை இந்த ஈழப்பிரவி இருக்கின்றது. புதுச்சேரி பாஜக இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா? இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று வி பி ராமலிங்கம். புதுச்சேரி மக்களே, இதோ பாருங்கள், உங்கள் படையினர் வந்து கொண்டிருக்கின்றார், காவி படைகள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள் ராகுலா, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள் ராகுலா, மன்னிப்பு கேள். வெளியேறு, வெளியேறு, நாட்டை விட்டு வெளியேறு, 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 நாட்டை விட்டு வெளியேறு. மோடியிடம் மன்னிப்பு கேள்.
பாரத் மாதா கி
ஜெய். ஜெய் போலோ பாரத் மாதா கி கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
ஜெய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டி
வெளியேறு, வெளியேறு, ராகுல் காந்தியை வெளியேறு. இத்தாலி நாட்டு கொள்ளைக்காரி, இத்தாலி நாட்டு கொள்ளைக்காரி, தவ புதல்வன் ராகுல் காந்தியை இத்தாலி நாடுக்கு ஓடிவிடு, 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 இத்தாலிக்கு ஓடிவிடு,
இத்தாலியை விட்டு ஓடிவிடு,
இத்தாலி நாட்டுக்கு ஓடிவிடு,
இத்தாலி நாட்டுக்கு ஓடிவிடு.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
ராகுல் காந்தியை வெளியேறு,
ராகுல் காந்தியை வெளியேறு.
தகுதி இருக்கா, தகுதி இருக்கா,
தகுதி இருக்கா, தகுதி இருக்கா,
ராகுலுக்கு தகுதி இருக்கா,
ராகுலுக்கு தகுதி இருக்கா?
உலக தலைவர், உலக தலைவர்,
உலக தலைவர்.
உலக தலைவர், உலக தலைவர் இருக்கா?
தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
ராகுல் காந்திய தகுதி இருக்கா?
ராகுல் காந்திய தகுதி இருக்கா?
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ராகுல் காந்தியை மன்னிப்பு கேள்,
ராகுல் காந்தியை மன்னிப்பு கேள்,
ராகுல் காந்தியை மன்னிப்பு கேள்.
ராகுல் காந்தியை மன்னிப்பு கேள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ராகுல் காந்தியை விடமாட்டோம்,
ராகுல் காந்தியை விடமாட்டோம்,
ராகுல் காந்தியை விடமாட்டோம்.
ராகுல் காந்தியை விடமாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. இத்தாலிக்கை பிறந்தவனே, ஈழ பிறவி ராகுலே. இத்தாலிக்கை பிறந்தவனே, ஈழ பிறவி ராகுலே, ஓடிவிடு, ஓடிவிடு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ராகுலே மன்னிப்பு கேள்.
ராகுலே மன்னிப்பு கேள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பிஜேபி இது பிஜேபி, பிஜேபி இது பிஜேபி, மோடியின் பிஜேபி. தூண்டும் ராகுலே மன்னிப்பு கேள்.
பிரிவினைவாதத்தை தூண்டும் ராகுலே மன்னிப்பு கேள்.
மோடியை அவமதித்து ராகுலே மன்னிப்பு கேள்.
மோடியை அவமதித்த ராகுலே மன்னிப்பு கேள்.
மோடியின் தாயாரை, மோடியின் தாயாரை
மோடியின் தாயாரை அவமதித்த ராகுலை
அவமதித்த ராகுலே தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
எதிர்கட்சி தலைவராக, எதிர்கட்சி தலைவராக
எதிர்கட்சி தலைவராக, எதிர்கட்சி தலைவராக
பாராளுமன்றத்திலே
பாராளுமன்றத்திலே
அமர்வதற்கு தகுதி இருக்கா? எதிர்கட்சி தலைவராக
எதிர்கட்சி தலைவராக செயல்படுவதற்கு தகுதி இருக்கா?
செயல்படுவதற்கு தகுதி இருப்பா? தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
ராகுலுக்கு தகுதி இருக்கா?
ராகுலுக்கு தகுதி இருக்கா?
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மக்களிடம் மன்னிப்பு கேள்.
மக்களிடம் மன்னிப்பு கேள்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்.
நேர் நேர் வர.
தள்ளுறாங்க பேரு. அதனால தான் இழுக்கிற அந்த பக்கம் சாயம், அந்த பக்கம் இழுத்து பிடிச்சா நிற்கும். வேற ஏதாச்சும் வசனம் இருக்குதாவா?
வழி விடுங்க, வண்டி வழி விடுங்க. பிரச்சார வண்டி வழி விடுங்க.
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மகளிர் அணியினர் படையினை திரண்டு ஜான்சி ராணி போல் திரண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பிரச்சாரத்துக்கு வழி விடுங்க. பிரச்சார வண்டிக்கு வழி விடுங்கப்பா. பிரச்சார வண்டிக்கு வழி விடுங்க.
சிங்க நடை போட்டு இங்கு அணி அணியாக திரண்டிருக்கிறோம்.
வண்டிக்கு வண்டிக்கு வழி விடுங்க. தலைவர் மைக் கொடுங்க. இரு இரு இது தலைவர் எங்கிறாரு?
பேசுவா?
ஹலோ.